ஆனந்தமே அகத்தியம். பேராற்றலாய் பெருங்கருணை வடிவமாக இறை அமர்ந்த சபையிலே இறையாற்றல் அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புத சபைதனிலே உலகிலே எங்கும் காணா நிகழ்வாக, கற்பனையிலும் காணா நிகழ்வாக இறை வந்து அற்புதமாக பேசுகின்ற சித்த பெருமக்கள் வந்து அற்புதமாக அருள்மொழி சிவமொழி சித்தமொழி கூறுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த சிவசபையிலே சிவபுத்திரனுக்கு சிவபாலனுக்கு திருமுருகனுக்கு சஷ்டி திதி பூஜை முறைகள் நடந்தேறி நிகழ்ந்தேறி வளர்ந்தேறி சிறந்தேறி உயர்ந்தேறி வந்து உன்னதமாக தவம் கண்டு சிவம் கண்டு சித்த
எல்லாம் தன்னகத்தே கொண்டு அற்புதமாக அமர்ந்து கண்ட தவத்திலே அற்புதங்கள் நிகழ்ந்தேறி அருநூல் திறந்து பெருநூல் திறந்து பெருமகா நூல் திறந்து சிவகைலாய சித்த கைலாய மகா கைலாய உயர் கைலாய உன்னத நூல் திறந்து ஈரேழு 14 லோகங்களிலும் இல்லாத நூல் திறந்து எங்கும் கொடுக்கப்படாத இனிமேலும் கொடுக்க இருக்காத அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அகத்தியன் அமர்ந்து அற்புதமாக ஞான பெருவுரை நிகழ்த்தி திருமுருகன் அமர்ந்து திருவுரை நிகழ்த்தி அற்புதமாக ஆனந்த கூத்தாடி அற்புத கூத்தாடி சிவக்கூத்தாடி சித்த கூத்தாடி உயர் கூத்தாடி உன்னத கூத்தாடி உத்தம கூத்தாடி உயர்கணங்கெல்லாம் மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான சிவபாலனை திருமுருகனை வணங்கி நிற்கின்ற திருக்கோலம் தகழுகின்ற திரு பிரபஞ்ச மகா சிவகூரையில் திரு செந்திலகத்திலே அகத்தியத்தை அற்புதத்தை அருளாற்றலை பேராற்றலை பெரும் கருணை வடிவத்தை உரை நிகழ்த்தி உறைவிடமாக கொண்டு அமர்ந்த உயர் சித்தனை அத்துணை கணங்களுடனே ஆற்றல் மிகுந்த பெரும் பிரபஞ்ச ஆற்றலுடனே வந்து அமுதுண்ண வர அற்புதமாக திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயரடி பணிந்து உன்னத பெருபடி பணிந்து உத்தம தாளடி பணிந்து வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகப்பேராற்றலே வருக வருக, அகத்தியமே வருக வருக, சிகத்தியமே வருக வருக, சிவ நூல் வழியாக வருக, சித்த நூல் வழியாக வருக, பெருநூல் வழியாக வருக, பெருஞ்சபையிலே வந்து உணவுண்டு அற்புதமாக உயர் ஆசி நிலை கொடுக்க வருக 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 என திருமுருகன் அமர்ந்த திருக்கோலம் கண்ட திரு செந்திலகத்தில் அமர்ந்த அகத்தியத்தை வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக.
சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
தன் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு இணை தொடர்பால் பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் சபை கிட்டி ஆற்றல் கொண்டு அகத்தியன் யாம் அமர்ந்து எம் வேண்டுகோளுக்கிணங்க திரு கைலாயம் தன்னை இடம் மாற்றி அமர்ந்த சிவபெருமானின் திருவடி தொட்டு வணங்கி ஏற்றமிகு நிகழ்வாய் நடந்தேறுகின்ற அற்புதமான அத்துணை பூஜை நிகழ்வுகளுக்குள்ளும் அமர்ந்து அகத்தியன் யாம் உள்ளிட்ட சித்தகணங்கள் உணவருந்துகின்ற ஆற்றல் கொண்ட அற்புதமான திருக்காட்சிதனை கலியுகத்தில் எங்கும் காணா நிகழ்வாய் கண்டுகளிக்கும் சித்தன் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட சபைதனில் நடந்தேறும் நிகழ்வுகள் யாவும் அற்புதமான சரணாகதி நிலையின் அடிப்படையில் பாவசாப விமோசனம் வழங்கி நல் ஞான உயர் நிலைதனை கற்றுக் கொடுக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத நூலினை தாங்கி நிற்கும் சித்தனவனை தாங்கி நிற்கும் சீடனாய் அமர்ந்திருக்கும் இவனுக்குள் இருந்த அகத்தியன் உரையாற்றுகின்றவாறு இனிவரும் காலங்களில் சிவசபை நாடி வந்து சரணாகதி நிலையோடு தான் நான் என்ற அகம் களைந்து வந்து அமர்வோருக்குள் அமரும் சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அமுதுண்ண எழுகின்றோம். சுப நிகழ்வாய் எம் திருமுருகன் திருவடி தொட்டு வணங்கி சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. பேராற்றலை போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி, அகத்தியமே போற்றி, ஜெகத்தியமே போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அருள் பெருமகா நிகழ்வாய் நடந்தேறும் சித்தகணங்கள் தேவகணங்கள் உணவருந்தும் இவ் அரும் பெரும் காட்சிதனை காணும் சித்தர்கள் யாவரும் சிவசோலையிலிருந்து வரிசை கோர்த்து வந்து அமர்கின்றார்கள் அவரவர்களுக்கு இடையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
எல்லாரும் உட்காருங்க. உட்காருங்க. மைனா உட்காருங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
திருவடிக்கு போஜனத்தை சமர்ப்பணம் செய்து அகத்தியன் யாம் தொடங்குகின்றோம் அருள் உணவினை.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா ராத்திரி பெருவிழாவின் சுவடுமாறா நிலைதனில் வந்தமர்ந்த கணங்களெல்லாம் இன்னும் விடைபெற்று செல்லாத நிலைதனில் அருள்பாலித்து அமர்கின்றனர் அன்னதான நிகழ்வுதனில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பாவ சாப விமோசன நிலையளித்து நல் ஞான நிலை நோக்கி பயணப்படுகின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற பிரபஞ்ச மகாசபையில் சீடர்களாக வந்து அமர்வதற்கென்ற தகுதிதனை கற்றுக் கொடுக்கின்றது அகத்திய ஞான பட்டறையாய் இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. என்ன வேணும் கேட்டு கேட்டு வந்து. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இடைபுகும் கணங்கள் எல்லாம் அவரவர்களுக்குரிய பங்குதனை பெற்றுச் செல்கின்றனர் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இடும்பனவன் உள் நுழைந்து பருகுகின்றான் ஆகாரத்தை.
இடும்பனே நமோ நமக. இடும்ப பேராற்றலே நமோ நமக. குகாய நமக. ஓ என்ன பாயாசம் வாழைப்பழம். எடுத்து சாப்பிட்டு ஊற்று, ரொம்ப ஊற்று. இதுவும் வாழைப்பழமும் போதும்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ம். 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 ம்.
என்ன சாப்பிட்றீங்க?
அகத்தியன் கூறிய ஆகம நிலைகள் எல்லாம் அற்புதமாய் நிறைவேறி வருகின்ற நற்சூழல் நடைபெறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பெற்ற ஆகம நிலைகள் யாவும் ஆற்றல் கொண்டு அகத்தியன் தலைமையில் சித்தர் படைகள் சிவபெருமானின் திருவடியில் அத்துணை ஆகமத்தையும் சமர்ப்பித்து நல்நிலையாய் இன்று ஒரு நாள் கூறிய ஆகமம் உள்ளிட்ட அத்துணை நிகழ்வுகளும் நடந்தேறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வேண்டி நிற்போர் சரணாகதி நிலையோடு வேண்டி நிற்போருக்குரிய நற்கதி நற்கதி இச்சபையில் இருந்து வழங்கப்படுகின்றது என்பதற்கு சபை ஒரு சான்று, சபையின் சீடர்கள் ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமுதுண்ணும் கணங்கள் எல்லாம் அகமகிழ்வோடு உண்டு கொண்டு செல்கின்றன. அக்கணங்கள் எல்லாம் அகமகிழ்வு அடைகின்ற பொழுது சிவசபையில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்ட நாயகனுடைய அதிஸ்வரூப ஆற்றலுக்குள் இருக்கும் அகமகிழ்வால் அவ ஆகம நிலைகளின் மூலமாக அற்புதங்கள் நிறைவேறப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையின் தாரக மந்திரம் சரணாகதி. சரணாகதி நிலையோடு வலம் வருவோருக்கு இகலோக இடர் இன்னல் தீர்த்து அவர்களின் நல்வாழ்வுதனை தன்கரம் எடுத்துக்கொள்கின்றது சிவசபை என்று அகத்தியன் உரைக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் எங்கிருக்கின்றது என்று தேடி அலைவோருக்கு ஆற்றல் அவரவர்களுக்குள் தான் இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டும் ஞான நிலையை கற்றுக் கொடுக்கும் சபையென்று இச்சபையை யாம் அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக.
இச்சபையில் நடந்தேறும் நிகழ்வுகள் யாவும் அதிசயமாய் அபூர்வமாய் அற்புதமாய் திகழும். ஏனெனில் அண்ட பிரமாண்ட நாயகன் அமர்ந்த சபை இதுவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சஷ்டி பெருமகா ஆற்றலெல்லாம் வந்து உணவருந்து செல்கின்றன. சம்ஹார நிகழ்வு படைகளெல்லாம் வந்து வரிசை கோர்த்து அமர்ந்திருக்கின்றன. சித்த தேவகணங்கள் எல்லாம் வரிசை கோர்த்து அமர்ந்து அவரவர்களோடு இடையிடையே அமர்ந்து உணவு உண்ட காட்சியை அகத்தியன் கண்டோம். அவரவர்கள் குலதெய்வமும் சபை நாடி வருகின்ற சீடர்களின் பின்னால் வந்து நிற்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
குலதெய்வம் மகிழ்வடையும் சபை நாடி வந்து அமர்கின்ற பொழுது, அவ்வாறு அகமகிழ்கின்ற பொழுது அக்குலதெய்வம் வழங்கா அனுக்கிரகத்தினை சபை வணங்க எத்தனிக்கின்ற பொழுது குலதெய்வம் உண்டியடித்துக் கொண்டு வந்து நின்று இச்சபையிலிருந்து அச்சீடர்களுக்கு அருள்நிலை வழங்குகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைவரும் உணவருந்தியாகிவிட்டதா? அகத்தியன் அருந்தினால் அகிலமும் உணவருந்துவதற்கு சமம் என்று உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சஷ்டி பெருவிழாதனில் ஏற்றமுற வந்தமர்ந்து கலந்து நல்நிகழ்வாய் பிரபஞ்ச கோமாதா புனர்ஜென்ம நிலை காட்டும் பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்டு அபிடேக நிகழ்வுகள் கண்டு சித்தனோடு அமர்ந்து அளவலாவி உளவலாவி அவனுடைய உபதேச நிலைகள் பெற்று அகத்தியன் உள்ளிட்ட திருமுருகப் பெருமான் உள்ளிட்ட உரைத்த ஆசிகளை எல்லாம் தன் செவிமடுக்க கேட்டு நின்று அழகு பெற அற்புதமாக இச்சபையை நாடியே வந்து அமர வேண்டும் என்ற நிலையோடு முழு முதல் நிலையோடு இச்சபைதனை தன் சிந்தையில் வைத்திருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆசியையும் அற்புதம் காட்டும் அருட்சபையின் ஆசியையும் அகத்தியன் வழங்கி அகமகிழ்வோடு எழுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.